வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு நாலரை மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் ஆங்கில தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்திலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டில் பதிமூணு கழிச்சா பதினைந்து, பதினொன்றில் ஏழு கழிச்சா நாலு, நான்கு மாதம் பதினைந்து நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அதில் ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பார்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நூறு சதவீத லாபம் கிடைக்கிது அப்படின்னா பத்து சதவீத லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீத பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sani peyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவனையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்ம காரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க. ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க. மிருகஸ்திரட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி வக்கரமாக இருக்கும்போது கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. ரிஷப ராசிக்கு சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதி பத்தாம் இடத்தின் அதிபதி. தர்ம கர்மாதிபதி யோகத்தை சனி ரெண்டு வீட்டுக்கு ஒரு அதிபதியாக வர்றதுனால கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துல சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னோட பார்வைகள் மூலியமாக கெடுக்கக்கூடிய தன்மையில் இயல்பாக இருக்கும்போது செய்ய மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் வக்கரமாக இருக்கும் பொழுது ஒரு காரியத்தை முன்னாடி முந்தி போய் செஞ்சு அந்த காரியத்தில் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவமானப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு அட்வைஸுங்கிற பேரில் முன்னாடி போய் நின்று எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. ரிஷபராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதும் நல்லது, சுபரோட வீட்டில் இருக்கிறது நல்லது. வக்கரமாக இருக்கக்கூடிய சனி ஒரு காரியத்தை வேகமாக துரிதப்படுத்தி செய்ய வைப்பார். இதனால் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி போய் ஒரு காரியத்தை முன்னாடி நின்று செஞ்சீங்கன்னா சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதை தவிர்க்க பாருங்கள். மற்றபடி சனி பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட பார்வைகள் மூலியமா உங்கள் ராசியை வக்ரமாக இருந்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் நின்று நிதானமாக பொறுமையாக செஞ்சிட்ருக்க உங்கள் குணம் அப்படியே மாறி வேகமாக விறுவிறுப்பாக அவசரமாக அவசர கதியில் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுனால கவனம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. அது வாகனம் ஓட்டுறதா இருக்கலாம், ஒரு தொழிலை வியாபாரம் பண்ணுறதா இருக்கலாம், வரவு செலவு பண்ணுறதா இருக்கலாம். எந்த ஒரு வரவு செலவும் எழுதி வச்சு வரவு செலவு பண்ணிங்கன்னா ஞாபகம் மறதிங்கிற பேரில் சங்கடம் இல்லாமல் தவிர்க்கலாம். சனி ஒரு ராசியை பார்த்தா கெடுதலான்னு கேட்டால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. ஏன்னா இருக்கிறது சுபரோட வீடு, அவர் வக்கரமாக இருக்கிறார், சர்வ சுதந்திரமாக உங்களை செயல்பட விட்டுருவார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நபர் அந்த ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலில் மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தீங்கன்னா தகப்பனாருக்கு இடம் மாறுதல் கிடைக்கும். வேலையில் தொழிலில் இடம் மாறுதல் ஏற்படும். சில பேர்த்துக்கு ப்ரொமோஷனுங்கிற பேரில் உயர்ந்த பதவியோடு கூடிய இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழில் கனரகம் சார்ந்த தொழில், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில், அது மட்டும் இல்லாமல் வாகனம் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், அலைச்சல் இருக்கக்கூடிய தொழில், நெருப்பு சார்ந்த தொழில் அல்லது ஐடி சார்ந்த கணினி சார்ந்த தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் இந்த நாலரை மாத காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உணவு சார்ந்த தொழிலோ, மண் சார்ந்த, பூமி சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழிலோ, கால்நடைகள் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிகச்சிறந்த லாபம் வரக்கூடிய நாலரை மாத காலத்துக்கு கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்துட்டாரா, அதற்கடுத்து ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார். ஆறாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்னால கடந்த காலத்தில் சங்கடத்தை அனுபவித்து கடன்காரனாக இருந்து எந்த ரூபத்திலையும் கடனை கட்ட முடியல, ஒரு நிலத்தை விற்க முடியல, வாகனத்தை வாங்க முடியல, இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நாலரை மாத காலத்திற்கு நல்ல முறையில் கடனை கட்டுவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறாருன்னா வக்ரமாக இருக்கக்கூடிய சனி சர்வ சுதந்திரத்தை கொடுப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட பத்தாம் பார்வையினால ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அது தகப்பனாருக்கு விரயஸ்தானம். அப்போ தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்காக வீண் விரைய செலவு ஏற்பட்டாலும் கூட அந்த பூர்வீக சொத்தோ, தகப்பனார் வர்க்க வழி சொத்தோ, மூதாதையர் சொத்தோ உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுது. குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், நிலம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது வீடு கட்டக்கூடிய தொடங்கக்கூடிய சந்தர்ப்பமும் அமையும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பூமியினால் மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கிறீங்கனாலோ இல்லை விவசாயத்தில் இறங்குறீங்கனாலோ அபரிமிதமான லாபம் இந்த நாலரை மாத காலத்திற்கு மட்டும் உண்டு. அப்போ உணவு சார்ந்த தொழிலாகட்டும் சரி, அல்லது கால்நடைகளாகட்டும் சரி, விவசாய உற்பத்தி ஆகட்டும் சரி, இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதற்கடுத்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அடுத்து ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதற்காக வெளிநாடோ வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறீங்க, தனிப்பட்ட முறையில் தங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, பாதுகாப்பாக படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு மருத்துவ செலவு நிறையா பண்ணியாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு பண்ணலாம், ஆனால் தாராளமாக பண்ணலாம். மருத்துவ செலவு பண்ணும் பொழுது இயற்கையான முறையில் கருத்தங்கலினா கூட செயற்கை கருத்தரித்தல் மூலிமா குழந்தை பாக்கியம் நல்லபடியாக ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து மன மகிழ்ச்சி. உங்கள் வாழ்க்கையில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கி பெற்றவங்க ஒத்துக்காமல் இழுத்துக்கிட்டே திரியிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் விருப்பப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் தாய் தகப்பனோட சம்மதத்தோடு சுற்றத்தாரும் உற்றத்தாரும் எல்லாத்தோட சம்மதத்தோடு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த குடுக்கல் வாங்கல்னால பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. நீங்கள் சீட்டு நாட்டு போடுறீங்க, அடுத்து உங்களுக்கு ஜாமீன் போடுறீங்க, கடன் பொறுப்புதாரராக நீங்கள் கையெழுத்து போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி விஷயத்தில் இறங்காதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலத்திற்கு திருமணம் சார்ந்த சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பிற்பாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாலரை மாத காலத்துக்கு செய்யக்கூடாது. இந்த பூமி பிடிக்கிறது, நிலவலம் பிடிக்கிறது, போக்கியத்துக்கு இடத்த பிடிக்கிறது, அல்லது காடு குத்தகைக்கு பிடிக்கிறது, இப்படிப்பட்ட நிலம் சார்ந்த விஷயங்களில் இறங்காமல் இருக்கிறது உங்களுக்கு சால சிறந்தது. நீங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் வேலை நிமித்தமாக போகிறது நல்லது, தொழில் நிமித்தமாக போகிறது நல்லது, உயர்கல்விக்காக போகிறது நல்லது கிடையாது, கவனம் தேவை. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் போகிறீங்க அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறது, அங்கே இருக்கக்கூடிய உணவு ஒத்துக்காமல் இருக்கிறது, இதனால் படிப்பு தடைபடக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. ஒரு சிலர் பொறுத்தவரைக்கும் வெளிநாட்டிலிருந்து இங்கே வரணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த காலகட்டத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா மீண்டும் வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த காலகட்டத்தில் வேலை விட்டுட்டு வர்றீங்க, வேறு வேலை தேடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா வேலை கிடைக்காது. இருக்கிற இடத்துல எவ்வளோ சிரமப்பட்டாலும் காலத்தை கடத்த பாருங்கள். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கடினமாக ஒரு பொல்லாத ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனமும் நிதானமும் பொறுமையும் இருந்தால் மட்டும்தான் சகிப்புத்தன்மையோட காலத்தை கடத்த முடியும், குடும்பத்துக்குள் நிம்மதியாக வாழ முடியும்னு புரிஞ்சுக்குங்க. அப்போது ரிஷபராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான காலம் அப்படின்னு இந்த நாலரை மாத காலத்திற்கு சொல்ல முடியாட்டியும் கூட ஒரு எழுபது சதவீத மனிதர்களுக்கு முன்னேற்றமும் பதவி உயர்வும் செய்யக்கூடிய தொழில லாபமும் கூட்டாளிகள் மூலியமா ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியான நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் தாராளமாக நடக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சொந்த தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்க தாராளமாக தொடங்கலாம். மிருகசீரிட நட்சத்திரம் பிறந்தவங்களை மட்டும் இந்த நாலரை மாத காலத்திற்கு சொந்த தொழிலோ கூட்டு தொழிலோ தொடங்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசியில் பிறந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அரசாங்க துறையில் நீங்கள் தீயணைப்பு துறையாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த துறையாக இருக்கலாம், காவல் சார்ந்த துறையாக இருக்கலாம், இராணுவம் சார்ந்த துறையாக இருக்கலாம். இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக வேலையில் ஈடுபடணும். யாரோ செய்கிற தவறுனால உங்களுக்கு கெட்ட பெயரும் அவப்பெயரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதிகாரிகள் சொல்கிறாங்கன்ட்டு எந்த ஒரு காரியத்தையும் அவங்க சொல்கிறபடி அப்படியே செய்யாதீங்க. கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையை இந்த நாலரை மாத காலத்திற்கு வாழ முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கிறீங்க, ஒரு பியூட்டி பார்லராக இருக்கிறீங்க, நகை சார்ந்த தொழில் செய்கிறீங்க, துணி வியாபாரம் பண்ணுறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மென்மையான கனரகம் அல்லாத கவர்ச்சியான தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கும். நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், கதை, திரைக்கதை, வசனம் எழுதுகிறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் புத்தி கொண்டு பிழைக்கக்கூடிய துறையாக இருக்கிறனால மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் இந்த நாலரை மாத காலத்திற்கு வாய்ப்புகள் தேடி வரதை பயன்படுத்தினா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலத்திற்கு கவனமாக நிதானமாக இருந்து எந்த ஒரு காரியத்தையும் கொடுக்கல் வாங்கல மட்டும் செஞ்சீங்கன்னா எந்த சங்கடம் இல்லாமல் எழுபது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு திருப்தியான நல்ல வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள் பிரச்சனைகள் இருந்தால் சேர்ந்து வாழ போகிறீங்க. ஒற்றுமை நிலவும். திருமண தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போயிட்டு வரலாம். ஏதோ ரூபத்தில் இந்த நாலரை மாத காலத்திற்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு பக்குவப்பட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.